எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஏன் இந்த தலைப்பு எடுத்திருக்கோம், எதுக்காக இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுறோன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். முதல்ல ஒரு பெண்மணியை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்க பேர் வந்து சாவித்ரி_ஜிந்தால். நீங்கள் ஜிண்டால் குரூப் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டீல் அண்ட் பவர் பெரிய கம்பெனி அவங்க. இந்த அம்மா பிரகாஷ் ஜிண்டால், அதாவது அவங்க கணவர், அந்த கணவர் அவர் தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறார், இந்த ஸ்டீல் அண்ட் பவருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட் அவங்க. அவர் வந்து 2005 அதாவது இந்த பிரகாஷ் ஜிண்டால் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல, பிளெயின் ஆக்சிடென்ட்ல, பிளெயின் கிராஷ்ல சரீரம் விட்டுட்டார், காலமாயிட்டார். இந்த அம்மா வெறும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க. பசங்களை பார்த்துக்கிறது. இவங்களுக்கு வந்து 9 பசங்க. இப்போ கணவர் டக்குன்னு சரீரம் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ் எடுத்து நடத்துறதுக்கு முன் வர்றாங்க. இந்த அம்மாவுக்கு பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அம்மா பிறந்து வளர்ந்ததெல்லாம் அசாமில். கணவரோட பிஸ்னஸை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த பிஸ்னஸை வளர்க்குறாங்க. இன்னைக்கு அதை வந்து பல மடங்கு வளர்த்து எடுத்துட்டாங்க அந்த அம்மா. ஓகேவா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2024 போல அன்னைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இந்தியாவில் ஒரு பெண்மணி இந்தியாவில் பெரிய பணக்காரின்னா அந்த அம்மா தான். இன்றைய நிலவரத்தில் அவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து 40 பில்லியன் US dollar. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற 50 பெரிய பணக்காரங்கள்ல இந்த அம்மா ஒன்று. அம்மா அப்படின்ற பார்க்கும்போது 10வது பணக்கார அம்மா உலகத்துல இந்த அம்மா தான். இன்னைக்கு வந்து அவங்க ஒரு பொலிட்டிஷியனாகவும் இருக்காங்க. ஹரியானாலேருந்து ஜெயிச்சு வந்து மெம்பராக இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்படி அவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு மல்டி ஃபேசட்டட். அதாவது இந்த அம்மா மட்டும் இல்லை, உலகத்துல நிறைய வீட்டில் இப்படிதான் இருக்காங்க. அதாவது சில சகோதரிகள் வந்து வீட்டு அம்மாவே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய படிப்பு இருக்காது, பிஸ்னஸை பத்தி கற்பனையே இருக்காது. திடீர்னு அவங்க கணவர் சரீரம் விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அந்த பிஸ்னஸ் எடுப்பாங்க. அதாவது கணவர் பண்ற பிஸ்னஸே பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து சில டைம் ஒண்ணுமே பிஸ்னஸ் தெரியாதுன்னா ஒரு இட்லி கடை போடுவாங்க. அங்கேருந்து ஸ்லோவாக ஆரம்பிப்பாங்க. பசங்களை ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் படிக்க வைப்பாங்க, காலேஜ்னா காலேஜ் படிக்க வைப்பாங்க, ஒவ்வொரு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இன்னைக்கும் பல குடும்பங்கள்ல பெண்மணிகள் வந்து மேஜிக் பண்றாங்க.
ஆண்கள் பாருங்களேன், பை டிஃபால்ட் வந்து அவங்களுடைய ப்ரோக்ராமிங் அப்படி தான் இருக்கும். ஸ்கூல் படிக்கணும், காலேஜ் படிக்கணும், வேலைக்கு போகணும், திருமணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அவங்கள வளர்க்கணும், அவங்கள திருமணம் பண்ணி வைக்கணும். இது வந்து அவங்களுக்கு ப்ரோக்ராம்டு. பெண்களுக்கு எப்படின்னா திருமணமாகி குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. டக்குன்னு அந்த கணவர்ன்றவர் இறந்துட்டார்னா உடனே கணவரோட ரோல் இவங்க பண்ணணும். அப்படின்னு என்ன, பணம் ஈட்டுறது கூட இவங்களே தான் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ அவங்களுக்கு சாய்ஸே இல்லை. கையில் 2-3 குழந்தைங்கள் இருப்பாங்க, இவங்களும் வளர்த்து எடுக்கணும். இவங்களுக்கு அதை பற்றி பெரிய படிப்பு இருக்கான்னு அதுவும் கிடையாது. அவ்வளோதான், எழுந்து நிற்கிறாங்க, ஜெயிச்சு காட்டுறாங்க. அப்போ இந்த சாவித்ரி_ஜிந்தால் கதையெல்லாம் பார்க்கணும். அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து பிஸ்னஸ் அது ஒரு சாம்ராஜ்யங்க. நீங்கள் ஜிந்தால்_ஸ்டீல் அப்படின்னு ஸ்டீல் லைனில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்க அப்படின்னு தெரியும். இந்தியாவில் இன்றைக்கும் ஜிந்தால்_ஸ்டீலு டாப்பில் தான் இருக்கு. சரியா? அப்போ இந்த பெண்மணி அவங்க கணவர் சரீரம் விட்ட உடனே அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் எடுத்து அது பல மடங்கு வளர்த்துட்டாங்க. இன்னைக்கு $40 பில்லியன் லெவலுக்கு அந்த கம்பெனியை கொண்டு வந்திருக்காங்கன்னா இந்த அம்மாவோட மேனேஜ்மெண்ட் தான் காரணம். சரியா? ஓகே, இப்போ இந்த சப்ஜெக்ட் வருவோம். நம்ம ஏன் இந்த தலைப்பு எடுத்தோம் இன்னைக்கு பார்த்து ஸ்பெசிஃபிக்காக இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு ஏன் எடுத்தோம்னா, இன்னைக்கு என்னுடைய மனைவியோட பிறந்த நாள். ஓகேவா? இப்போ என் மனைவியோட சிறப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். ஆக்சுவலாக வந்து எனக்கு ஒரு தம்பி இருக்காரு. அவனுக்கு வந்து இந்த திருமண டைம் ஆகும்போது, அவனுக்கு 29 வயசு ஆகும்போது, எல்லாருக்கும் திருமண வயசு தானே, கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனோட ஆர்வத்தை போய் அப்பா கிட்ட சொல்கிறான். அப்பா சொல்கிறாரு, அண்ணனே கல்யாணம் பண்ணிக்கல, நீ என்னடா இவ்வளோ அவசரப்படுறேன்னு, 2 பேருக்கும் பண்ணி வைங்க அப்படின்றார் அவரு. எனக்கு வந்து நான் ரெடியாக இல்லை கல்யாணத்துக்கு. அப்புறம் நான் இனி முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். வேலையெல்லாம் பெருசாக பிஸ்னஸ்லாம் செட் ஆகிற மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், செட் ஆகலை. எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஹிந்துவில் பத்திரிகையில் 2 பேருக்குமே ஒரே டைம்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்னைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் காலங்காலத்தில் 6:30 மணிக்கு ஹிந்து பேப்பரில் வருதுன்னா ஃபர்ஸ்ட் ஃபோன் கால் இன்னைக்கு என் மாமனாராக இருக்கவர் கூப்பிட்றாரு எங்கள் அப்பாவுக்கு. என் பொண்ணு வந்து டாக்டரு, பையன் நல்லா டாலாக இருக்கணும், இன்ஜினியராக இருந்தால் மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் அப்பா தான் ஃபோன் கால் அட்டன் பண்ணாங்க, ஈவினிங் வரோன்னு சொல்லிட்டாரு. நான் வந்து RSS ஃபங்க்ஷனுக்காக வெளியே போயிருந்தேன். நான் ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு வரும்போது எங்கள் அப்பா சொல்கிறாரு, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் போய் பொண்ணு பார்த்துட்டு வா அப்படின்றாரு. அதில் அவரும் வரேன்ற மாதிரி. எனக்கு ரொம்ப கோவம். நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் நான் விருப்பப்படாமே கல்யாணத்துக்காக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டீங்க. நான் என்ன சொன்னேன், ஒரு அட்லீஸ்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கணும், ஏன்னா நான் சாஃப்ட்வேர் இல்லை, நீங்கள் என்ன டாக்டர்ன்றீங்க, என்ன இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொல்லிட்டேன், வரேன்னு சொல்லிட்டேன், இதான் நீ எனக்கு கொடுக்குற மரியாதையான்னு எங்கள் அப்பா ஆரம்பிச்சிட்டாரு. உடனே சொன்னேன், நீ வராது, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
அப்புறம் நான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை கூட்டிகிட்டு போனேன். என்னோட ஐடியா என்னென்னா, அங்கே போய் ஒய்ஃப் கிட்ட போயிட்டு எனக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணுற இதில் இல்லைங்க, நான் அந்த அளவுக்கு தகுதி ஆகலை, அதனால் நீங்கள் வேணான்னு சொல்லிடுங்கன்னு சொல்கிறதுக்காக போனேன். பார்த்தேன், டீ காஃபிலாம் கொடுத்தாங்க. நான் சொன்ன ஒரு அரை மணி நேரம் பேசுகிறோன்னா தனியாக போய் அரை மணி நேரம் பேசினேன். பேசும்போது தான் சொன்னேன், நான் லைஃப்பில் செட்டிலே ஆகலை, லைஃப்பில் ரொம்ப இதாகிட்டு இருக்கேன், தம்பிக்கு வந்து திருமணம் அடம் பிடிக்கிறதுனால பண்ணோம், நீங்கள் பார்த்து கூப்பிட்டீங்க, எனக்கு வந்து நான் வந்தேன் பார்த்தேன் பொண்ணு பிடிக்கல அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணலாம் விருப்பப்படல, அதனால் நீங்கள் என்னை ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அப்படி உங்கள் அப்பாட்ட சொல்லி வேணான்னு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெண்டை கூட்டின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரும்போது இங்கே கேட்குற நியூஸ் என்னென்னா, அவங்களுக்கு பிடிச்சிச்சு, நாங்கள் எப்போ வந்து பார்க்கலான்னு கேட்குறாங்க அப்படின்னாங்க. நான் ஒன்றுமே புரியல. நான் அங்கே வந்து ஒய்ஃப் கிட்ட இங்கிலீஷில், தமிழில், மலையாளத்தில், ஹிந்தியில் வரைக்கும் பேசினேன். நான் மாறி மாறி 4 லாங்குவேஜ் பேசினேன் அன்றைக்கி. இவ்வளோ சொல்லி அவங்களுக்கு புரியலையே அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக ஒரு வாரம் கழிஞ்சு ஃபோன் கால் வருது. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, ஏன் எனக்கு ஃபோன் பண்ணலை அப்படின்னாங்க. அதனால் உங்களுக்கு புரியுற மாதிரி தான் நான் சொல்லிட்டு வந்தேனே, இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஆமாங்க, நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க, எனக்கு நேர்மையானவர் தான் வேணும், பைசா வரும் போகும், அதனால் நேர்மையான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால ஒத்துக்கிட்டேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் வந்து உங்கள் பைசா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னாங்க. அப்படிதான் அது திருமணத்தில் முடிஞ்சுது. ஓகேவா? அப்புறம் என் ஒய்ஃபுக்கிட்ட ஒரு ஆல்மோஸ்ட் எல்லா ஒய்ஃபுக்கிட்டையும் அந்த குணம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, அது ஒரு இன்ட்யூஷன் பவர். அப்படின்னா என்னென்னா, என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இவர் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இவருடைய ஜாக்கிரதையாக இருங்க, இவர்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க, இவங்கெல்லாம் உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னது என்னென்னா, இவங்கெல்லாம் என் கூட எல்கேஜிலேருந்தே படித்தவங்க, ஸ்கூல்லேருந்தே படித்தவங்க, நீ நேற்று தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற, உனக்கு அவங்கள பற்றி எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமான்னு. இவன் யாரெல்லாம் கை காமிச்சாலோ அவங்கெல்லாம் தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் இந்த 60 லட்ச ரூபா காலி பண்ணுறதுக்கான காரணமாக இருந்தவங்க. ஆனால் ஒய்ஃபுக்கு வந்து சப்ஸ்டான்ஷியேட்டாக இந்த இந்த காரணங்களால் இவர் ஏமாத்துவான்னு சொல்ல தெரில. ஆனால் அவளோட இன்ட்யூஷன் பவர் சொல்லுது இவர் தான் ஃப்ராட் பண்ணுவாருன்னு சொல்லுது. அதை தான் அவள் சொல்லியிருக்கா. நான் அதை கேட்கல. இன்றைக்கும் நான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அனுபவிச்சதுக்கு காரணம் அவள் பேச்சை நான் கேட்காதனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த அம்மாவாக இருக்கா. 2 குழந்தைங்களுக்கு 24 மணி நேரம் கூடயே இருக்கா. குழந்தைங்களோட எல்லா தேவைகளும். எங்கள் வீட்டில் எப்படின்னா, நான் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் 15 வருஷமாக. நான் வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கிறது இல்லை, நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் பூண்டு வாங்கி கொடுக்குறதும் கிடையாது, நான்வெஜ்ஜும் வாங்கி கொடுக்குறது கிடையாது வீட்டில். ஏன்னா எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் டொனேஷனில் ஓடுது. ஓகேயா? ஆத்மாக்கள் நமக்கு டொனேஷன் கொடுக்குறாங்க. அந்த டொனேஷன் கொடுக்குற காசுலாம் வந்து நான் வந்து நான்வெஜ்லாம் வாங்கி கொடுத்தேன்னா அந்த பாவம் அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கும் இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, செயல் கிடையாது. என்னை நம்பி கொடுக்குறாங்க. அதனால் நான் சம்பாதிச்ச காசு வரும்போது எப்பாவது வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பேன். பாபாட்ட சொல்லுவேன், யோகால அந்த பாவத்தை அழிச்சுப்பேன். என் ஒய்ஃபு டாக்டர்ன்றதால அவங்க சம்பாதிக்கிறதால அவங்க ஒரு காசு நான் எடுக்க மாட்டேன். ஒய்ஃப்கிட்ட பேசிட்டேன், இது உனக்கு ஓகே தான் நான் கேட்டேன். நான் சரி இந்த வெங்காயம் போட்டு நான் வாங்கிக்கிறேன், நான்வெஜ்ஜு நான் எப்பப்போ வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லாட்டி பண்ணாதீங்க, அது பார்த்துங்க, பாக்கியெல்லாம் நீங்கள் பாருங்க. பாக்கியெல்லாம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் பாக்கி எல்லாமே நான் தான் பண்ணுறேன், ஓடுது. இது ஒத்துக்கிறாங்க பாருங்களேன், இது ரொம்ப ரொம்ப நல்லா போதும். நான் சின்ன பசங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என் பசங்கிட்ட, நான் எப்படி உன்னை பார்த்துருக்கிறேன் அப்படின்னா பசங்க சொல்கிறாங்க, நீ பார்த்துல, எங்கள் அம்மா தான் பார்த்துருக்காங்க. நான் சொல்கிறேன், என்ன இப்படி சொல்கிற அப்படின்னா, நாங்கள் எல்கேஜி படிக்கும்போது நீ 10 நாள் வந்து மதுபன் போயிருந்த ராஜஸ்தானுக்கு, அந்த 10 நாள் அம்மா தானே என்னை பார்த்தா. எங்கள் அம்மா வந்து ஒரு நாள் கூட எங்களை விட்டு பிரிஞ்சிருந்தது கிடையாது. அது கரெக்டு தான். குழந்தை பிறந்ததுலேருந்து 4.5 வயசு வரைக்கும் அவங்க வந்து அவங்க அம்மா விட்டு தான் வளர்ந்தாங்க. நான் தான் சனிக்கிழமை போய் பார்த்துட்டு வருவேன், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் பார்த்துட்டு வருவேன். ஏன்னா அதுதான் எங்களுக்கு அப்போ செட்டப் கரெக்டாக இருந்தது எங்களுக்கு. ஓகே, அடுத்தது இப்போ பாருங்களேன், நான் 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் அவங்க எனக்கு தடங்களே பண்ணதில்லை. ஏன் நீங்கள் அமிர்த வேலையை வந்து கண்டினியூ பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி சேவை சேவைன்னு சொல்லிட்டு அந்த பக்கமே போயிட்டீங்க அப்படின்லாம் எனக்கு கேட்டதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் பெரிய மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும், இந்த கோவிட் டைம்லலாம் எல்லாருமே வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைனில் வந்து ஜூமில் மீட்டிங் அட்டன் பண்ணோம். இவர் ஆஃபீஸில் மீட்டிங் வந்து வீட்டில் அட்டன் பண்ணும்போது அவங்க பின்னாடி வந்து கேமராவில் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி உட்காந்து கற்று கற்று கத்துவாங்க அவங்க ஒய்ஃப். அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குற ஒய்ஃப்லாம் இருந்து இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வீடு காலி பண்ணி பக்கத்தில் வேற ஒரு தெருவில் போய் வேற ஒரு வீடு எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா அந்த டைமில் இவர் வந்து என்ன பண்ணுறது, வேலைக்கு விடவே விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒய்ஃபு. அவர் அங்கே இருந்துக்கிட்டு அந்த வீடுக்கும் வாடகை கட்டி, இந்த வீடுக்கும் வாடகை கட்டி, மளிகை சாமானும் வாங்கி கொடுத்து, பசங்களையும் படிக்க வச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அந்த பிரதர். இன்னைக்கும் அப்படிதான் வாழ்ந்துன்னு இருக்கேன்னா, ஒய்ஃப் ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மாதிரி யோசிக்கிறவங்க, அதனால அந்த அனுபவிக்கிறார். எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாருங்க, நான் யூடியூப் வீடியோ போடுறோம், ஒரு நாள் கூட அவங்க வந்து தடங்களாக வந்து யூடியூப் வீடியோ நிறுத்துங்க பண்ணாதீங்க அப்படின்னு வந்து கலாட்டா பண்ணது கிடையாது. நான் பண்ற எல்லா சேவையும் அவங்க அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு புரிதல் இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன தெரியும்னா, இவர் பக்கா சிவ பக்தர், நிறைய மேஜிக் நடக்குது ஒரு வாழ்க்கையில, என்னென்னோ நடக்குது, எப்படியோ காரியங்கள் நடந்து போயிட்டு இருக்கு, ரொம்ப ஸ்டேபிள் ஆயிட்டாரு, எதை பத்தி இப்போ கவலைப்படுறது இல்லை, ஒரு நல்ல கணவர், நல்ல அப்பா, இதுதான் எனக்கு தேவை, இது ஓடுது, ஓகே. பெரிய பணக்காரங்க கிடையாது, லைஃப் வந்து டச் அண்ட் கோல போகுது, பரவாயில்ல, ஆனால் நல்லவராக இருக்காரு, ரொம்ப என்ன சொல்லுவோம், அளவுக்கு அதிகமாக நல்லவராக இருக்காருன்னு கூட எங்கள் ஒய்ஃப் அடிக்கடி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனைவி எனக்கு கிடைச்சது வந்து எனக்கு ஒரு பாக்கியம்தான். இல்லைன்னா என்னால் இந்த சேவையெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. ஒரு சப்போர்ட் இல்லாமல் ஃபேமிலியில் நீங்கள் எந்த ஒரு சேவையும் பண்ண முடியாது. இன்னைக்கு அவங்களோட பிறந்த நாள், அதனால் நீங்கள் பாபா நினைவு பண்ணும்போது, இறைவனை நினைவு பண்ணும்போது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்காகவும் கனெக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.